முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். இந்துக்களின் தந்தை, இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் ஐயா ப தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக மத்திய மாநில அரசுகளை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் கொச்சி திருவாங்கூர் சமஸ்தானத்துல சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மண்டைக்காட்டு கலவரத்தின் போது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களிடமும் நேரடியாக சவால் விட்டவர். அதை சட்டமன்றத்திலேயே முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்துத்துவா சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கியவர். இந்து முன்னணி மூலம் பல்வேறு செயல் திட்டங்களை தீட்டி இந்துக்களுக்கு பாதுகாவலராக திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மேடையில் பேசும்போது சித்திரகுப்தன் என்னுடைய சீட்டை தேடிக்கொண்டிருக்கிறான், அதனால் நான் இறந்து விடுவேன் என தான் இறப்பதற்கு முன்பாக மேடையிலேயே அறிவித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் நாக்பூர் மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களும் ஐயா பால் தாக்கரே அவர்களும் கலந்து கொண்டார்கள். அப்போது மராட்டிய மாநிலத்தில் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடை பால் தாக்கரே அவர்கள் எடுத்திருந்தார்கள். அவரிடம் நேரடியாக தமிழர்கள் தேசியவாதிகள், தேசப்பற்று உள்ளவர்கள் என்பதை எடுத்து கூறி தமிழர்களுக்கு மராட்டிய மாநிலத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவருடைய நேரில் பேசி புரிய வைத்து பால் தாக்கரே அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் தமிழர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணகர்த்தாவாக இருந்த தலைவர். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருக்கு மத்திய அரசு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்திய கணினி கல்வியின் பிதாமகரும் இந்தியா உலகளவிலே லட்சக்கணக்கான கம்ப்யூட்டர் இன்ஜினியர்கள் உருவாவதற்கு காரணமாக திகழ்ந்தவருமான, உலகில் அதிக நன்கொடைகள் கல்விக்காகவும் பொது சேவைக்காகவும் ஒரு நாளைக்கு ஏழு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வழங்கி வருபவருமான, தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தருமான ஐயா சி சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஐபிஎம் போன்ற மிகப்பெரிய ஐடி கம்பெனிகள் இந்தியாவில் கம்ப்யூட்டர் சேவையை நாம் செய்ய முடியாது, ஏனென்றால் கம்ப்யூட்டர் கல்வியை அறிந்தவர்கள் யாரும் இல்லை என்று கூறி நம் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். அந்த காலகட்டத்தில் நெட்டு என்ஐடி, அதாவது National Institute of Information Technology என்கின்ற கல்வி நிறுவனத்தை உருவாக்கி பல லட்சக்கணக்கான கம்ப்யூட்டர் இன்ஜினியர்களை உருவாக்கிய இந்தியா கம்ப்யூட்டர் துறையில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுவதற்கு காரணமாக திகழ்ந்தவர் ஐயா சிவநாடார் அவர்கள். அவருடைய சாதனைகளை கௌரவிக்கும் விதத்தில் இந்திய அரசு ஏற்கனவே அவருக்கு பத்ம விபூஷன் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய முக்கியமான தொழிலதிபராக, உலகில் அதிக நன்கொடை வழங்கக்கூடிய தொழிலதிபராக ஐயா சிவநாடார் இருக்கின்றார். அவருடைய சேவையை, அதாவது கணினி சேவையை போற்றும் விதத்தில் இந்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையை தன் மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இவர்கள் இருவருக்கும் பாரத ரத்னா விருது வழங்க வழிவகை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், இப்ப வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இந்த பரிசீலனை எடுத்துக்கலன்னா உங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டியது மத்திய மாநில அரசுகளுடைய கடமை. அது செய்யாத பட்சத்தில் எங்களுடைய கோரிக்கையை மத்திய அரசிடம் வலியுறுத்த வலி வலியுறுத்தக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தான் நாடார்கள் நாங்கள் வாக்களிப்போம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.